தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, அதிமுகவினுடைய தலைமை உத்தரவிட்டால் ராஜினாமா செய்ய தயார் என்று அரக்கோணம் தொகுதியினுடைய எம்பி கோ அரி தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக ஏற்கனவே அதிமுகவினுடைய எம்பிக்கள் குமார் மற்றும் அருண்மொழித்தேவன் ஆகியோரும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காவிட்டால் எம்பி பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்று தெரிவித்திருந்தார்கள். அவரை தொடர்ந்து அரக்கோணம் தொகுதியினுடைய எம்பி திரு கோ அரியும் தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் லாவண்யா இணைந்திருக்கிறார். லாவண்யா, அருண்மொழித்தேவன் மற்றும் எம்பி குமார் ஆகியோரை தொடர்ந்து தற்பொழுது அரக்கோணம் தொகுதியினுடைய எம்பி கோ அரியும் கூட தன்னுடைய பதவியை அதிமுகவினுடைய தலைமை சொன்னா நான் ராஜினாமா செய்ய தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அவர் வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு லாவண்யா?
திருத்தணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரி அவர்கள் செய்தி, அதாவது நம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டபோது தலைமை உத்தரவிட்டால் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை தலைமைச் செயலகத்தில் சந்தித்ததாகவும் அந்த சந்திப்பை தொடர்ந்தே தான் இது போன்ற ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக காவிரி விவகாரம் தொடர்பாக அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் குமார் மற்றும் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் ஆகிய இருவரும் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் திருத்தணி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரியும் தனது இந்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இன்று மாலைக்குள் அதற்கான, அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கான கெடு முடிய உள்ள சூழலில் தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இதற்கு தமிழக அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது போன்ற உத்தரவை தமிழக முதல்வரோ அல்லது துணை முதலமைச்சரோ பிறப்பித்தால் தங்களுடைய எம்பி பதவிகளை தாங்கள் ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காவிரி மேலாண்மை வாரியம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் அவைகளை முடக்கி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற வாயிலில் காவிரி மேலாண்மை வாரியத்தை 6 வார காலத்திற்குள் அமைக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் மத்திய அரசு செயல்பட வேண்டும் என்றும் அதற்கான அதனை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அடிப்படையில் தான் இந்த ஒரு விஷயத்தை அவர்கள் முன்வைத்து நாடாளுமன்ற வாயிலில் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக எந்த ஒரு விதமான அலுவல் பணிகளும் நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாக இந்த சூழலில் தற்பொழுது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்ததாக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமாக 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக முதல்வரை சந்தித்து இந்த ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் இன்று மாலை 5 மணிக்குள் இதற்கு தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ்,
லாவண்யா, இன்று மாலை 5 மணிக்குள்ளாக ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறீங்க. அந்த அறிவிப்புல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
ஏற்கனவே தமிழக அரசு தொடர்ச்சியாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை மத்திய அரசிற்கு வழங்கி வருகிறது. இவ்வாறான சூழலில் இன்று அமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருந்தார். இந்த ஒரு சூழலை பொறுத்தவரையில் இன்று மாலை 5 மணி அளவில் ஏதேனும் அறிவிப்பு வெளியாவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அமைச்சர் ஜெயக்குமார் தலைமைச் செயலகத்திலிருந்து புறப்படும் பொழுது செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இருந்த போதிலும் மாலை வரை பொறுத்திருங்கள், அறிவிப்பு ஏதேனும் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தற்பொழுது வரை இதற்கான எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லை. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் தலைமைச் செயலகத்திலிருந்து புறப்பட்டு விட்டார். இந்த சூழலில் ஏதேனும் செய்தி குறிப்பு முதல்வர் சார்பில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது வரை என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பு, குறிப்பாக சட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியான பல்வேறு அழுத்தங்களையும் அவர்கள் தமிழக அரசு சார்பில் வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் தற்பொழுது பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய எம்பி பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். மனோஜ்,
லாவண்யா, தொடர்ந்து நாடாளுமன்றத்தை முடக்கி கொண்டிருந்தாங்க அதிமுகவினுடைய எம்பிக்கள். அதை அடுத்து இப்ப நாங்க 3 பேர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட ராஜினாமா செய்வதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை தமிழக அரசு எப்படி உற்று நோக்கி கொண்டிருக்கிறது? அடுத்த கட்ட முன்னகர்வு இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்? ஏன்னா இன்னைக்கு 2 கட்டமாக அமைச்சரவை கூட கூடி விவாதித்திருக்கிறாங்க. இதனுடைய முடிவுகள்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
குறிப்பாக இன்று காலை 2 கூட்டங்கள் வந்து முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. குறிப்பாக அதிகாரிகள் மற்றும் சட்ட வல்லுநர்கள், அதே போன்று அமைச்சர்களுடனான ஒரு ஆலோசனை வந்து நடைபெற்றது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில். இதில் மிக முக்கியமாக சட்ட ரீதியான என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்வது, குறிப்பாக தமிழக அரசின் வாதத்தை அவர்கள் மத்திய அரசிடம் வழங்கியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையும் சட்ட வல்லுநர்கள் மூலம்.